வோல்கர் சந்தித்த முக்கியஸ்தர்கள். மண்டைதீவு புதைகுழி விவகாரத்தில் புதிதாக அக்கறை. நல்லாட்சி காலத்தில் ஸ்ரீதரன் என்ன செய்து கொண்டிருந்தார்? பன்னீர்செல்வம் கேள்வி. சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தும் அணையா விளக்கு போராட்டம். கஜேந்திரகுமார் தமிழர்களுக்கு விடுக்கும் அழைப்பு. இந்திய மீனவர் அத்துமீறலை முற்றுமுழுதாக தடுக்க முடியும். ராமலிங்கம் சந்திரசேகரன் நம்பிக்கை. தமிழின படுகொலை தொடர்பில் இலங்கையின் பொறுப்பு கூறலை உறுதி செய்யுங்கள். ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை. பகிடிவதை விவகாரம். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் 22 மாணவர்கள் இடைநீக்கம். ராணுவ வீரர்கள் பணிநீக்கம் செய்யப்படுவதாக பொதுமக்கள் மத்தியில் பரவும் தகவல்கள் போலியானவை. ராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. அம்பாறையை உலுக்கிய குடும்ப பெண் படுகொலை. இரட்டை சகோதரிகள் கைது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி அணையா விளக்கு தொடர் போராட்டம் இன்றைய தினமும் இரண்டாம் நாளாக தொடர்கிறது. செம்மணி பகுதியில் அமைந்துள்ள யாழ் வளைவை அண்மித்த பகுதியில் நேற்றைய தினம் இப்போராட்டம் ஆரம்பமானது. நேற்று மாலை நிகழ்வாக செம்மணி தொடர்பான கதை வாசிப்பும் இரவு நிகழ்வாக ஆவணப்படம் திரையிடலும் இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினமும் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஏற்றப்பட்டுள்ள அணையா விளக்குக்கான எண்ணெய், மலர் அஞ்சலி செலுத்துவதற்கான மலர்கள் என்பனவற்றை தந்து உதவுமாறு மக்களிடம் ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இன்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்துள்ளார். மனித உரிமைகள் தொடர்பான பரஸ்பர நலன் சார்ந்த விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய அரசாங்கத்தின் நல்லிணக்க முயற்சிகள் மற்றும் மனித உரிமைகள் குறித்த முன்னேற்றம் தொடர்பில் உயர்ஸ்தானிகருக்கு இதன்போது தெளிவுபடுத்தியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சருடனான சந்திப்பை தொடர்ந்து உயர்ஸ்தானிகர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரையும் சந்திக்கின்றார். 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று இலங்கையை வந்தடைந்தவர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மனித உரிமைகளை காப்பது தொடர்பான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை தாம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம் மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் ஆகியவற்றை வலுப்படுத்துவதன் மூலம் உள்நாட்டு பொறிமுறையில் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே வோல்கர் டர்க் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் அதிகாரிகளையும் சந்தித்து கலந்துரையாடல் நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கும் செல்ல உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
மண்டைதீவு புதைகுழி விவகாரத்தில் இப்பொழுது அக்கறை கொள்ளுகின்ற ஸ்ரீதரன் எம்பி நல்லாட்சி காலத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்? தற்போது இது பற்றி கதைப்பது வெறும் அரசியல் நோக்கத்திற்காக மட்டுமே என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் காணப்படும் அனைத்து மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சூத்திரதாரிகள் யார் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகள் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளை அமைப்பது பற்றிய எமது நிலைப்பாடு வெளிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து தமிழ் அரசியல் பரப்பிலும் சமூக ஊடகங்கள் மத்தியிலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் எமது செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் பேசுபொருளாக மாறியிருந்தனர். அதாவது ட்ரெண்டாக்கப்பட்டுள்ளனர். இதனால் அண்மை காலத்தில் ஊடக நேர்காணல்களை அவதானிப்பீர்களாயின் அதில் கலந்து கொள்ளுகின்ற அரசியல்வாதிகளும் சரி, நாடாளுமன்றில் சிறப்புரிமைகளுக்குள் பதுங்கி நின்று பேசுகின்றவர்களும் சரி, தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் பெயரை உச்சரிப்பதற்கு மறப்பதில்லை. அதே போன்று சமூக ஊடகங்களிலும் பார்ப்போமானால் அவர்களுடைய புரோமோக்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோட்ட காணொளிகளில் தோழர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக சொல்லப்படுகின்ற கருத்துகளுக்கு இடம் கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டைதீவில் இடம்பெற்றதாக கூறப்படும் படுகொலைகள் மற்றும் காணாமல் போனமை போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எமது தலைமையை விசாரிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் அவருடைய செயற்பாடுகள் குறுகிய சுயநலன் சார்ந்தவை. மக்களுக்கு அவலங்களை ஏற்படுத்தி அந்த அவலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒருவராக தன்னை வெளிப்படுத்துவதன் மூலம் தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற ஒருவர். அவரின் அரசியல் சீத்தவத்தை பேசுவது என்றால் நீண்ட நேரம் பேச முடியும். இப்பொழுது மண்டைதீவு விவகாரத்தில் அக்கறை கொள்ளுகின்ற ஸ்ரீதரன் எம்பி நல்லாட்சி காலத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்? உண்மையில் மண்டைதீவு விவகாரத்தில் அக்கறையுள்ள ஒருவராக இருந்திருந்தால் தாங்கள் இதயத்தினால் இணைந்திருந்த நல்லாட்சி காலத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைகளை கண்டறிந்திருக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரிகாரம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் நல்லாட்சி காலத்தில் குறித்த விவகாரத்தில் எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆக தற்போது மண்டைதீவு பற்றி கதைப்பது அரசியல் நோக்கம் கொண்டது என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இதனை புரிந்து கொண்ட நீதியமைச்சர் வெறுமனே அரசியல் நோக்கங்களின் அடிப்படையில் கருத்துக்களை முன்வைக்காது ஆதாரங்களுடன் முறைப்பாடுகளை பதிவு செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார். செம்மணி பகுதியில் சித்துப்பாத்தி மயானத்தில் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அணையா விளக்குகள் என்ற துணைப்பொருளில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது ஆச்சரியமான விடயமல்ல. கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டவர்கள் செம்மணி பகுதியில் சுமார் 600க்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்து புதைக்கப்பட்டிருப்பதாக வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். 1990ஆம் ஆண்டு கிருஷாந்தி விவகாரத்தினை மூடி மறைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த விவகாரத்தினை நாடாளுமன்றத்தில் பேசுபொருளாக்கியதன் மூலமும் சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற மனித உரிமை அமைப்புகளினதும் அக்கறைக்குரிய விடயமாக மாற்றி அப்போதைய அரசாங்கத்திற்கு அழுத்தத்தினை ஏற்படுத்தியிருந்தோம். பின்னர் செம்மணியில் வெளிப்படையாக அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி எமது 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிடப்பட்ட கடிதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் அது தொடர்பாக சர்வதேச நாடுகளின் ராஜதந்திர மட்டங்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் தற்போதும் செம்மணி உட்பட மனித புதைகுழிகள் இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகின்ற சந்தேகப்படுகின்ற அனைத்து இடங்களிலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுமாயின் அவை தொடர்பாக சுயாதீனமாக நீதி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அவை எந்த காலப்பகுதியில் புதைக்கப்பட்டன, அவற்றுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார் போன்ற விடயங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாக இருக்கின்றது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்படாமல் இருக்கின்றமையினால் EPDP கட்சியின் அரசியல் நிலைப்பாட்டின் நியாயங்களையும் எம்மால் முன்னெடுக்கப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களையும் விமர்சிக்க திராணியற்ற அரசியலில் தமது அவசியத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்ல முடியாத ஆசாமிகளும் தம்மை நிலைநிறுத்த எம்மீதான போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு இவ்வாறான விவகாரங்களை இலகுவாக பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்று தெரிவித்தார். ஈழத் தமிழர்கள் மீது இலங்கை அரசால் திட்டமிட்ட வகையில் புரியப்பட்ட இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் உள்ளக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இன மேலாதிக்கம் மிகுந்திருக்கும் இலங்கை தீவில் சாத்தியமற்றது என்பதால் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வகையிலான சர்வதேச விசாரணைக்கு வழி செய்யுமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரியுள்ளார். இன்று மாலை கொழும்பில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடனான சந்திப்பின் போதே அவர் இவ்விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் 47 உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran, Thirumalai மாவட்ட ஆயர் வனரோயல் இம்மனுவல், வனபிதா ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கையொப்பங்களுடன் அனுப்பப்பட்ட 2021-1-15 தேதிய கடிதத்தில் குறிப்பிட்ட விடயங்களை மேற்கோள் காட்டி தனது கோரிக்கையை முன்வைத்த ஸ்ரீதரன் MP எழுத்து மூல கோரிக்கை ஒன்றையும் ஆணையாளரிடம் நேரில் கையளித்துள்ளார். அந்த கோரிக்கை கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: 1948 இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து அடுத்தடுத்து ஆட்சி பீடமேறிய அனைத்து அரசாங்கங்களும் சிங்கள பௌத்த பெரும்பான்மைவாதத்தை நிறுவனமயமாக்கி ஈழத்தமிழர்களின் அடையாளத்துவ வாழ்வை சிதைத்து சுயாட்சி மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அடியோடு இல்லாமல் செய்தன. இதற்காக நீண்ட காலம் ஈழத்தமிழர்களால் முன்னெடுக்கப்பட்ட அமைதியான ஜனநாயக எதிர்ப்பு போராட்டங்கள் கொடூரமாக அடக்கப்பட்ட பின்னர் ஆயுத மோதல் ஏற்பட்டிருந்ததுடன் அதன் உச்சமாக 2009 மே மாதத்தில் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை என்ற இன பேரவலம் நிகழ்ந்திருந்தது. போருக்கு பின்னரும் தமிழர் தாயக பகுதிகள் பெரிதும் இராணுவ மயமாக்கப்பட்டு நில அபகரிப்புகள், மக்கள் தொகை மறுசீரமைப்பு, பொருளாதார புறக்கணிப்பு மற்றும் கலாச்சார அழிப்பு என்பவை தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கான ஆயுதங்களாக அரசாலும் அரச படைகளாலும் தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தற்போதைய ஆட்சியின் கீழும் இந்த அடக்குமுறை நடவடிக்கைகளை நிறுத்தவோ அல்லது மாற்றியமைக்கவோ புதிய அரசாங்கம் எந்த அர்த்தமுள்ள நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மனித உரிமைகள் பேரவையின் 30/1 மற்றும் 46/1 தீர்மானங்கள் உள்ளிட்ட தொடர்ச்சியான தீர்மானங்களை ஏற்றுக்கொண்டாலும் அவை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் செய்யப்பட்ட குற்றங்களின் வீரியத்தையும் ஈடு செய்யத்தக்கவையல்ல என்பதையும் தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அதேவேளை இலங்கை அரசு OHCHRஇன் OSLAP திட்டத்தை தடையின்றி அணுகுவதை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிப்பதற்கான சர்வதேச முயற்சிகளையும் தடுக்கிறது. இத்தகைய உள்ளக அரசியல் நிலைமாறுதல்களை கடந்து ஐநா மனித உரிமைகள் பேரவையானது தீர்மானங்களுக்கு அப்பால் நகர்ந்து தமிழின படுகொலை விவகாரத்தை ஐநா பொதுச்சபைக்கும் ஐநா பாதுகாப்பு பேரவைக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் கொண்டு செல்லும் தெளிவான குறிக்கோளுடன் கூடிய சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றை செயற்படுத்த வேண்டும் என தங்களை தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீதிக்கான பாதைகளை திறப்பதில் ஏற்படும் தாமதம் இலங்கை அரசுக்கும் தமிழின படுகொலையாளிகளுக்கும் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான தைரியத்தை அதிகரிக்கும் சமநேரத்தில் ஈழத்தமிழர்கள் தங்கள் தாயகத்தில் ஒரு தேசமாக அளிக்கப்படுவதையும் துரிதப்படுத்தும் என்ற அடிப்படையில் நீதி, உண்மை மற்றும் பொறுப்புக்கூறல் என்பவை தாமதிக்கப்படாதிருப்பதை தங்கள் கொள்கை ரீதியான தலைமைத்துவம் உறுதி செய்ய வேண்டும் என்றுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை முற்றுமுழுதாக தடுக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் மன்னார் மாவட்டத்திற்குரிய துறைமுகம் பேசாலையில் அமைய உள்ளது எனவும் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் மன்னார் மாவட்ட கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ சமூகத்தினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இந்த கூட்டம் முடிவடைந்த பின்னர் இன்று ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பது பற்றியும் பேசப்பட்டது. அதற்குரிய நடவடிக்கையை கடற்படையினர் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். மன்னார் மாவட்டத்துக்கென துறைமுகம் ஒன்று கிடையாது. எனவே பேசாலையில் துறைமுகம் ஒன்றை அமைப்பதற்கு திட்டமிட்டு அதற்குரிய நடவடிக்கை இடம்பெறுகின்றது. எனினும் குறித்த துறைமுகம் தொடர்பில் மக்கள் மத்தியில் சந்தேகம் உள்ளது. அந்த சந்தேகத்தை நாம் நீக்க வேண்டும். அரசாங்க அதிபர், அதிகாரிகள் உள்ளிட்டோர் மக்களை சந்தித்து கலந்துரையாடி துறைமுகத்தின் முக்கியத்துவம் பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும்.
அதேவேளை இந்திய மீனவர்களின் ஆக்கிரமிப்பு தொடர்பிலும் பேசப்பட்டது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுத்து நிறுத்துமாறு மீனவர்கள் கோரிக்கை விடுத்தார்கள். அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு கடற்படையினரும் உரிய பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். எதிர்காலத்தில் இந்திய மீனவர்களின் வருகையை முழுமையாக நிறுத்த முடியும் என நம்புகின்றோம். ராஜதந்திர மட்டத்திலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் மேலும் குறிப்பிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் ரத்ன கமகே, வடக்கு கிழக்கில் மீனவர்களை சந்தித்து வருகின்றோம். மாவட்ட மாகாண மட்டத்தில் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன. மன்னார் பேசாலையில் 2026 மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்படும். இதற்கு உலக வங்கி ஆதரவு பெறப்படும். அதேபோல மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்றார். இந்திய மீனவர்களின் வருகை தற்போது குறைந்துள்ளதாகவும் அதற்கு நடவடிக்கை எடுத்த அமைச்சர்கள் மற்றும் கடற்படையினருக்கு மன்னார் மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் இதன்போது நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்த கூட்டத்தில் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே உள்ளிட்ட பல பிராந்திய அரசியல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அத்துடன் அமைச்சின் மேலதிக செயலாளர், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், கடலோர பாதுகாப்பு திணைக்களம், போலீசார், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் பல முக்கிய கடற்றொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், அத்துடன் கடற்றொழில் அமைச்சின் கீழ் உள்ள இலங்கை கடற்தொழில் துறைமுக கூட்டுத்தாபனம், இலங்கை கடற்றொழில் கூட்டுத்தாபனம், நாரா நிறுவனம் மற்றும் நாக்டா நிறுவனம் ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் தலைவர்களும் கலந்து கொண்டனர். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்ததாக கூறப்படும் 22 மாணவர்கள் பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தென்கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் கலாநிதி SM Junaideen தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு பல்கலைக்கழக பேராசிரியர்களை கொண்ட விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த 22 மாணவர்களை இவ்வாறு இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அனுமதியை பெற முன்னர் ராணுவ வீரர்கள் பணிநீக்கம் செய்யப்படுவதாக பொதுமக்கள் மத்தியில் பரவும் தகவல்கள் போலியானதாகும் என இலங்கை ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள ராணுவ தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ராணுவத்தினால் மேற்கொள்ளப்படும் பல்வேறு தீர்மானங்கள் ஒரு சில குழுக்கள் அல்லது நபர்களினால் பொதுமக்கள் மத்தியில் தவறாக பிரதிபலிக்கப்படுவதால் இலங்கை ராணுவத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அனுமதியை பெற முன்னர் பல ராணுவ வீரர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் சில ராணுவ வீரர்களை பணிநீக்கம் செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பல போலி தகவல்கள் பொதுமக்கள் மத்தியில் பரவி வருகிறது.
இராணுவம் என்பது அதிகாரிகள் மற்றும் படை வீரர்களை கொண்ட ஒரு அமைப்பாகும். இராணுவ வீரர்களின் பதவி உயர் நிலைகள் பிரமிட் முறைப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரமிட் முறைப்படி முதல் கட்டத்தில் பல இராணுவ வீரர்கள் இருந்தாலும் படிப்படியாக உயர்ந்து செல்லும் போது அவர்களின் எண்ணிக்கை குறைவடையும். ஒரு இராணுவ வீரர் உயர் பதவிக்கு செல்ல சுமார் 8 வருட காலங்கள் எடுக்கும். ஒரு இராணுவ வீரர் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் உயர் பதவிக்கு செல்லவில்லை என்றால் அவர் பணி நீக்கம் செய்யப்படுவார். உயர் பதவிக்கு தகுதியுடைய இராணுவ வீரர்களை தெரிந்தெடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த நடவடிக்கையின் போதுதான் உயர் பதவிக்கு தகுதியுடைய இராணுவ வீரர்கள் யார் எனவும் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டிய இராணுவ வீரர்கள் யார் எனவும் தீர்மானிக்கப்படும். இதனை தீர்மானிப்பது இராணுவ ஆட்சேர்ப்பு மற்றும் ஆலோசனை பிரிவாகும். இராணுவ ஆட்சேர்ப்பு மற்றும் ஆலோசனை பிரிவினால்தான் இராணுவ உயர் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். இராணுவ வீரர்களின் செயற்பாடுகள், நாளாந்த நடவடிக்கைகள், தியாகங்கள், நற்செயல்கள் ஆகியவற்றுக்கு கிடைக்கும் புள்ளிகளின் அடிப்படையிலேயே இராணுவ உயர் அதிகாரிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். தகுதியற்ற இராணுவ வீரர்களை பணிநீக்கம் செய்ய இராணுவத்திற்கு அதிகாரம் உள்ளது. தீய பழக்கங்கள், ஒழுக்கமற்ற செயற்பாடுகளில் ஈடுபடும் இராணுவ வீரர்களிடம் அவர்களது சேவையின் இறுதி தினத்தை அறிவித்த பின்னர் அவர்கள் உரிய தினத்தில் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்படும் இராணுவ வீரர்களை உத்தியோகபூர்வமாக பணி நீக்கம் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள கால அவகாசம் வழங்கப்படும். உத்தியோகபூர்வ பணி நீக்கத்திற்காக பல்வேறு ஆவணங்கள் இராணுவ தலைமையகத்தில் கையளிக்கப்படும். இந்த உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் ஜனாதிபதியின் அனுமதியுடன் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். இதனை சிலர் தவறாக புரிந்து கொண்டு ஜனாதிபதியின் அனுமதியை பெற முன்னர் இராணுவ வீரர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் மத்தியில் போலி தகவல்களை பரப்பியுள்ளனர். இராணுவ வீரர்களை பணி நீக்கம் செய்ய தேவையான உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் ஜனாதிபதியின் அனுமதி கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் மீண்டும் பணியில் இணைக்கப்படுவார்கள் எனவும் இலங்கை இராணுவத்தின் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த 38 வயது மதிக்கத்தக்க 2 பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுஷா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து பகுதியில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் வெட்டப்பட்டு தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்ப கட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டு குறித்த சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணை மேற்கொண்டிருந்த நிலையில் 24 நாட்களின் பின்னர் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் நேரடி கண்காணிப்பில் இயங்கும் DCDB என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட உப பரிசோதகர் ALM Azeem தலைமையிலான அணி குறித்த படுகொலை தொடர்பில் 34 வயதுடைய இரட்டையரான சகோதரிகளை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்படுகொலை இடம்பெற்ற வேளை மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடொன்றில் தொழில் நிமித்தம் தங்கியிருந்ததுடன் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களால் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பொரளை பகுதியில் இன்று மாலை 5:45 மணியளவில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கான நபர் துப்பாக்கிச்சூட்டுக்கு பின்னர் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் சந்தேக நபர்கள் குறித்து எதுவித தகவலும் இதுவரை வெளிவரவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்கள் மீதான இன அழிப்புக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தியும் சர்வதேசத்திடம் நீதி கோரியும் செம்மணியில் தொடர்ச்சியாக நடத்தப்படும் அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்வதோடு நாளைய பேரணிக்கு ஆதரவளிக்குமாறு தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மக்கள் செயலெனும் தன்னார்வ இளையோர் அமைப்பினால் யாழ் செம்மணி வளைவு பகுதியில் இடம்பெற்று வரும் இந்த போராட்டம் தமிழின அழிப்புக்கு பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணையை முன்னெடுக்க வேண்டும் எனவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இலங்கையின் பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பாரப்படுத்த ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழ் தேசிய பேரவை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை கண்டறிவதற்காக சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வரும் நிலையில் தற்போது செம்மணியில் மேலும் ஒரு மனித புதைகுழி கண்டறியப்பட்டுள்ளது. யுத்தத்தின் போதும் அதற்கு பின்னரும் srilanka ஆயுத படைகளாலும் துணை ராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டு மற்றும் அவர்களிடம் கையளிக்கப்பட்ட பின்னர் அல்லது அவர்களிடம் சரணடைந்த பின்னர் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களது பெயர் பட்டியலை வெளியிடுமாறு மற்றும் இலங்கை அரச படைகளால் நடத்தப்படும் ரகசிய முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரது பெயர் பட்டியல்களை வெளியிடுமாறும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளது அமைப்புகளால் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்துள்ள போதும் இக்கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காணாமலாக்கப்பட்டோரின் அலுவலக உருவாக்கமானது சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான srilanka அரசின் கண்துடைப்பு நடவடிக்கை என்பதனை அந்த அமைப்பின் செயற்பாடுகள் நிரூபித்துள்ளது. இந்த அலுவலகமானது உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களது உறவுகளது நடைமுறை தேடலை தாமதப்படுத்துகிறது. நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் தாமதத்தின் விளைவாக குற்றம் இழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படாமையால் வலிந்து காணாமலாக்குவதற்கான தலைமையை வழங்கியவர்களும் அதற்கான சித்தாந்த ரீதியான ஆதரவை வழங்கியோரும் இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தில் அமரக்கூடியதாகவும் சுதந்திரமாக நடமாடக்கூடியதாகவும் உள்ளது.
srilanka வின் நீதித்துறையும் காவல்துறையும் இனவாதமும் மதவாதமும் நிறைந்ததாகவும் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் நம்பகத்தன்மையை இழந்து காணப்படுகிறது. அதேவேளை இக்குற்றங்களுடன் தொடர்புடைய srilanka வின் ஆயுதப்படை தளபதிகள் மற்றும் உளவு பிரிவின் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வுகளும் வெகுமதிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அனைத்து நபர்களையும் பாதுகாப்பதற்கான சர்வதேச மாநாட்டில் குறிப்பிடப்பட்ட தெரிந்து கொள்ளும் உரிமை, நீதிக்கான உரிமை, இழப்பீடு பெறுவதற்கான உரிமை, குற்றங்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கான உத்தரவாதம் போன்றவை தமிழர்களுக்கு வெற்று வார்த்தைகளாகவே இன்றும் உள்ளன. உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பாக நீண்டகால தேடலுடனான போராட்டம் மிகவும் வேதனையானதாகும். தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக நீதி கோரி போராடும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் srilanka வின் உளவுத்துறையினரால் கண்காணிக்கப்பட்டு இராணுவத்தினராலும் அவர்களுக்கு துணை போகும் போலீசாராலும் மிரட்டல் மற்றும் துன்புறுத்தல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி நீதி கோரிய போராட்டத்துடன் இணைந்திருந்த சுமார் 80க்கும் அதிகமானவர்கள் தங்கள் உறவுகளின் உண்மை நிலையை அறியாமலேயே மரணமடைந்துள்ளார்கள். 2015ஆம் ஆண்டில் இலங்கை கையெழுத்திட்ட அனைத்து நபர்களையும் பாதுகாப்பதற்கான சர்வதேச மாநாட்டின் 24வது பிரிவு காணாமல் போன நபரை மட்டுமல்ல, வலிந்து காணாமலாக்கப்பட்டதன் விளைவாக பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களையும் பாதிக்கப்பட்டவர்களாக வரையறுக்கிறது. போர் முடிவடைந்து 16 வருடங்களாகியும் srilanka வில் வலிந்து காணாமலாக்கப்பட்டமையினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பாக பொறுப்புக்கூறல் இல்லாமை மற்றும் தண்டனையின்மையால் பாதிக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்கவில்லை. இதனால் இந்த குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறலுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் மூலமாகவோ அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாகவோ விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் இலங்கைக்கு வருகை தந்துள்ள நிலையில் தமிழ் மக்கள் மீதான இன அழிப்புக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தி அணையா விளக்கு எனும் பெயரில் சர்வதேசத்திடம் நீதி கோரும் போராட்டம் மக்கள் செயல் எனும் தன்னார்வ இளையோர் அமைப்பினால் யாழ் செம்மணி வளைவு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழின அழிப்புக்கு பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணையை முன்னெடுக்கவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இலங்கையின் பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பாரப்படுத்த ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் மேற்கொள்ளப்படும் இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றோம். குறிப்பாக நாளை காலை நடைபெறவுள்ள பேரணிக்கும் பேராதரவு வழங்கி கலந்து கொள்ளுமாறும் அழைப்பு விடுக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.